ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தையல் மிஷின் வாங்க போகிறப்ப இருந்தவங்க வந்து தையல் மிஷினை பற்றி எனக்கு சில விளக்கங்கள்லாம் சொன்னாங்க. அதை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கடை கிளிமெண்டியில் இருக்குது.
ஓகே, நூலை நீங்கள் முன்னாடி நூலை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்து உட்காருதா, அந்த வந்து உட்காருதா கரெக்டாக அந்த ஊசி நீங்கள் வருது கரெக்டாக வந்து உட்காருது.
ம். ம்.
சப்போஸ் நீங்கள் வந்து மேலே கொஞ்சம் மேலே இருந்தாலும் மேலே இருந்தாலும் இங்கே இவ்வளோ இவ்வளோ இருந்தாலும் உட்காராது. இந்த கரெக்டாக வந்து உட்காருது பாருங்க. சில இதில் உட்காராம இருக்கும். கரெக்டாக இதில் வந்து நம்ம வந்து நம்ம அழுத்தி பார்த்தா தெரியும்.
சோ
அந்த வந்து திரும்பி வந்து கரெக்டாக அந்த அந்த ஹோலில் வந்து அந்த ஊக்கு ஒன்று போகும்.
அழுத்தி போட்டா அந்த இதுல வந்து உட்காரணுமா?
அந்த மெதுவாக அந்த ஊக்கை காமிக்கிற மாதிரி இந்த இடத்துல அந்த ஊக்கு ஒன்று இருக்குது.
ஆமா.
நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஊக்கு வந்து அந்த ஊ ஊசியோட ஓட்டைக்குள்ளே போய் நிற்க முடியாது.
ம்.
நம்ம நூலை கொண்டு போய் இப்படி அந்த ஓட்டைங்களை கீழே வைக்கும்போது வச்சுட்டு இதை ரிலீஸ் பண்ணும்போது இழுத்துட்டு போவோம். அப்படியே பார்க்குறேன், இங்கே பிடிச்சிருக்கேன் இதில் இறக்குறேன். இறக்கிட்டு பாதியில் இப்படி நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு இங்கே போயிட்டு அந்த ஊக்கில் பிடிச்சி வச்சுருக்கேன் இந்த டைரெக்ஷனில்.
ம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பிடிச்சி தான் வச்சுருக்கேன்.
ம்.
ஃபுல்லாக இறக்குனா அது மாதிரி வரும், ஃபுல்லாக திரும்பி வரும். அப்படியே பிடிச்சிட்டு கையை விடவே கூடாது, இந்த விரலை விடவே கூடாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போயிட்டு கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த சென்டர் அந்த இருக்குல்ல, இதில் வச்சுட்டு இந்த கையை இப்படி மேலே தூக்குனீங்கன்னா தூக்கிட்டு இந்த கையை அப்படியே மேலே கொஞ்சம் கீழெல்லாம் வைக்கக்கூடாது, மேலே லூஸாக தான் பிடிக்கணும்.
ஆமா. ம்.
பிடிச்சிட்டு இந்த சும்மா தான் பிடிச்சிருக்கேன் அந்த த்ரெட்டை.
ஆ.
மெதுவாக இந்த கையை மெதுவாக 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 செக் பண்ணினா அப்படியே உள்ள போகும் பாருங்க. மெதுவாக எவ்வளோ மெதுவாக விட்றோமோ இந்த கையை வந்து எப்பவுமே டைட்டாக பிடிக்கக்கூடாது, சும்மா தான் பிடிச்சிருக்கணும். மெதுவாக அப்படி விட்டிங்கன்னா மெதுவாக அப்படியே நூலை மேலே மேலே போயிட்டே இருக்கும்.
ம். ஓ!
சப்போஸ் இங்கே இன்னொரு வாட்டி பாருங்கள், இப்படி பிடிச்சிருக்கோம், இப்படி வருது, உள்ளே வச்சுட்டோம்.
உள்ள வச்சுட்டு மெதுவா மேல ஏத்தணும்.
டக்குன்னு விட்டோம் டக்குன்னு விட்டிங்கன்னா விட்டுட்டு ஓடிடும். அது நம்ம இதை வந்து கோக்கும் கோக்கும் அந்த கோக்கும் வந்து பாருங்கள்.
ஆனா கோர்க்காதா அது?
இப்படி எவ்வளோ நம்ம இதை மெதுவாக விடும்போது ஊசி கொஞ்ச நேரம் தாங்கும்.
ம்.
மெதுவாக அந்த மெதுவாக போகுது பாருங்கள்.
ஓ! ஆமா. அத எடுக்குறது.
மெது எடுக்கிறது மெதுவாக போனால் நிறைய நூல் போகும், போயிட்டே இருக்கும்.
ம்.
அந்த நூல் வந்து இப்படியே திரும்பி போயிட்டே இருக்கும். நம்ம மெதுவாக விட விட அந்த மேலே நூல் போயிட்டு இருக்கும்.
ம்.
நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம வேகமாக விட்டோம்னா கொஞ்சோண்டு தான் போகும், கொஞ்சோண்டு தான் போகும்.
சரி, சரி.
அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறது கையில் எடுக்கிறது சிரமமாக இருக்கும். ம் இன்னொரு வாட்டி என்ன செஞ்சு பாருங்கள்.
ம்.
இது ஏழு இருக்குது, ஏழு இருக்குது.
ம்.
நமக்கு வந்து தையல் வந்து இதுக்கு நேராக நம்ம இந்த க இந்த இதில் இந்த டிசைன் இப்படி பண்ணியிருக்காங்க, இங்கே கட்டிங் கொடுத்துருக்காங்க.
ம்.
நம்ம தையல் பார்க்கணும், நேராக பார்க்கணும்னா இதுக்கு நேராக தான் வரணும். இப்போ நம்ம ஏழில் வச்சோம்னா தான் அது நேராக வரும்.
ம்.
இந்த இடத்துக்கு வந்துடும் Needle.
சரி, சரி.
பாருங்க, நம்ம பார்த்துக்கலாம். தையல் நேராக விழுதா இங்கே பார்த்துக்கலாம்.
ஓ! நேரா தைக்கணும்னா ஏழுல இருக்கணும்.
தையல் நம்ம பார்த்துக்கலாம். சப்போஸ் இந்த Needle போயிட்டு இப்போ பாருங்கள், தள்ளி வச்சுருக்கேன். இங்கே போயிட்டு ஜீரோக்கு போனோன்னா சென்டருக்கு போயிடுச்சு.
ம்.
நம்ம பார்க்க முடியாது தையல் நேராக விழுதா.
ஓ!
நம்ம இங்கே பார்த்துட்டு இருப்போம், எங்கே விழுதுன்னு தையல் தெரியாது.
ஆமா. ஆமா. அப்ப எப்படி இருக்குன்னு.
அதனால தான் இதை கொடுத்துருக்காங்க இப்படி.
அப்ப நம்ம நேரா தைக்கிறதுக்கு ஏழுலயே வச்சிடலாமா?
ம் ஏழில் வச்சு ஏழில் வச்சுன்னா இங்கே வந்துடும். நம்ம இந்த ஃபுட்டரை பொறுத்தவரை சப்போஸ் இந்த ஃபுட்டர் இருக்குது.
ம்.
இப்போ இப்போ நீங்கள் இதை பார்க்கணும்.
ம்.
இப்போ ஏழில் வச்சுன்னா இங்கே ஓடி போயிடும். இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், ஜீரோவில் தான் வைக்கணும். ஜீரோவில் வச்சோன்னா நேராக வரும். நம்ம இது பார்த்துக்கலாம், அந்த லைனை இந்த லைனை பார்த்துக்கலாம். இதுவும் அதே மிஷின் தான், ஜுக்கி தான்.
ம். ம்.
இந்த புட்டர் இப்படி கொடுத்துருக்கான், இந்த புட்டர் டிசைன் இப்படி கொடுத்துருக்கான்.
ஆனா அந்த ஃபுட்டர் இருக்கு.
நம்ம சும்மா புட்டரை மாற்றாமல் இதுக்காக இப்போ புட்டர் வாங்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
இதை மட்டும் மாற்றிக்க வேண்டியது, அவ்வளோ செட்டிங்கை மாற்றிக்க வேண்டியதுதான்.
ம்.
இப்போ வந்து இந்த நூலை பிடிக்கிறோம், அந்த ஃப்ரெஷர் புட்டரை கீழே இறக்கி விட்டாரேன்.
ஓ!
இறக்கி விட்டு இந்த கையை வந்து முன்னாடி மேலே எவ்வளோ மேலே தூக்கணும் தூக்கிட்டு இந்த வீலை ஒரு ரவுண்டு இங்கே பாருங்கள்.
ம். ம்.
எனக்கு ஒரே ரவுண்டில் வந்துச்சு. நான் கரெக்டாக செய்யறதுனா இங்கே பாருங்கள், வேகமாக சுற்றினா ஒரே நூல் வந்து எடுத்துகிட்டு வருதா, எடுத்து வரும்போது பக்கத்தில் வரும்போது இங்கே வந்தபோது கையால் அப்படி இழுத்துக்க வேண்டியதான்.
ம்.
அப்படியே நிறுத்திக்க வேண்டியதான்.
ஓ!
ஒரு ரவுண்டு ரவுண்டு சுற்றி நிறுத்திட்டு இந்த நூலை அப்படி எடுத்துகிட்டு இந்த ரெண்டு நூலையும் எடுத்து முன்னாடி வராமல் இந்த இந்த அதில் வெட்டிங்கில் கட்டிங்கில் அப்படியே ஒட்டினா பின்னாடி போயிடும். அதுக்கப்புறம் கவரை மாட்டிக்க வேண்டியதான். இப்போ கவரில் நூல் மாட்டாது. இந்த கவர் வந்து இங்கே இப்படி வச்சுட்டு கீழே தள்ளினா ஓடிடும்.
ம்.
அவ்வளோதான் கவர் பண்ணோம். இங்கே எடுக்கிற கவர் இந்த இருக்கு பாருங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா கவர் மேலே வந்துடும்.
சரி, சரி.
இந்த ஏறும் போல்.
ம்.
அதுக்கப்புறம் துணியை வச்சுட்டு Needle இறக்கிட்டு தைக்க ஆரம்பிக்க வேண்டியதான்.
இது வரைக்கும் அவர் சொல்லி கொடுத்ததையெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு வந்து மிஷினை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல், சின்ன சின்ன டிப்ஸு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி அவங்களும் தெரிஞ்சிருக்க மு தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்லா வீடியோவாக நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.